மலையூர்லாம் போயிட்டு வருவோம் போது போனியா?
ம். நான் போகாத கோயிலே கிடையாது தமிழ்நாட்டில்.
அதான் கருப்பசாமி சொல்றேனே, நான் சொல்றேன்.
மலையனூரும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனால்
போய் பார்த்தாச்சு.
சரி 11 பழக்கம்.
அதனால இப்பொழுதுக்கு உன் குலதெய்வம் தடை இல்லை.
ம்.
என்னது இல்லை?
ம்.
தடை இல்லை. அப்பொழுது தடை இருந்தது, இப்பொழுது தடை இல்லை. உன் குலதெய்வம் உன் கட்டுமலை நிற்குதுடா. இப்பொழுது சொல்ல கருப்பசாமி, இப்பொழுது தடை இல்லை உன் கட்டுமனையில. குலதெய்வத்துடைய அருள் இருக்கு, பித்ருக்குடைய அருள் இருக்கு.
ஆனால் குடி
ம்.
யாருடைய அருள்?
பித்ரு.
பித்ருக்களுடைய அருள் இருக்கு. நமக்கு அப்படி ஏதாவது செய்வின பாதிப்பு இருந்திருக்கணும்டா சொல்ல போனா.
ம்.
என்ன பாதிப்பு?
செய்வனையா?
செய்வின பாதிப்பு இருந்திருக்கணும். அதுவும் பாயகள் இடத்துல போய் செஞ்சிருக்கணும். நம்ம இடத்துல கட்டுமனையிலே இருக்கணும்.
கூட இருக்க பழத்தை வைங்க.
கட்டுமனையை மாற்ற முடியுமா?
இது சொந்த வீடு அது. அதுதான் அதுதான்
மாற்ற முடியாதுல்ல.
இல்ல ஐயா.
அதனால்தான் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குடா. எந்த பாதிப்புகள்?
ம்.
கிரகத்தை போய் பார்த்துட்டு வந்த கருப்பசாமி, கிரகம் பரவாயில்ல.
ம்.
எது?
கிரகம் பரவாயில்ல.
ம்.
கிரகத்தை போய் பார்த்துட்டு வந்த கருப்பசாமி, கிரகங்கள் பரவாயில்ல. ஆனா எதிராளிகள் சூழ்ச்சியால நமக்கு நடந்திருக்குடாப்பா. எப்படி?
எதிராளி.
எதிராளிகள் சூழ்ச்சியால நமக்கு நடந்திருக்குது. வேலைவாய்ப்பும் போயிருக்கணும், நமக்கு பல பாதிப்புகள், உயிர்நிலை போய் உயிர் வந்திருக்கணும். எல்லாத்துலயும் சொல்றேன் கருப்பசாமி, வேலையிலும் சரி கட்டுமனையிலும் சரி,
ம்.
நான் கைப்பிடிங்க.
உன் உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லாம கருப்பசாமி காப்பாத்தி கொடுத்துட்டா போதுமா?
ஆ போதும் ஐயா,
ம்.
நான் தெரியல,
போதும் ஐயா.
ஆ இல்லை.
சாமி மட்டும் தானே?
அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு ஒரு டைம் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிட்டலுக்கு போய் உயிர்
ஒரு வருஷமா ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா. கையெல்லாம் அங்கங்க இது பண்றாங்க. ஐபி போட்டு அங்கங்க வீங்கி போகுது.
ட்ரீட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க.
நந்தி சித்தரையா, என் குருநாதரையா, எத்தனையோ மந்திரவாதியை போய் பார்த்துட்டு வந்திருக்கணும் மேடம், சரி பண்ண முடியலையா?
மந்திரவாதியெல்லாம் ஒருத்தர் மட்டும் தான், ரொம்பலாம் பார்க்கவே இல்லை.
கோவில் குளம் தான் ஐயா
கோயிலுக்கு குளம் தான் நாங்கள்
அதான்
சுத்திட்டு இருக்கோம்.
போனது.
மந்திரவாதி அப்படி கோயில் குளங்கள்
ம்.
கோயிலை தான் ஜாஸ்தி நாங்கள் சுத்தம். இந்த வருஷத்துக்கு எல்லா கோயிலுக்கும் போவோம்.
அவங்க தான் காப்பாத்திருக்கான்னு சொல்லிட்டு இருந்தேன் கருப்பசாமி.
ஆ,
என்ன சொன்ன கருப்பசாமி? அத்தனை தடை இருந்தது, அத்தனை தடையும் உடைச்சாச்சு உனக்கு.
நன்றி ஐயா.
இங்கே யார் செய்திருப்பாங்க அதை?
நந்தி சித்திரையா எனக்கு அப்படி 4448 நோயை குணப்படுத்தி கொடுப்பேன். என்னை தட்டி எழுப்பி, ஐயா நீ கொடுத்த வாக்கு எனக்கு உண்மையா இருக்குண்டா, இந்த அப்படி இந்த கனி மூலியமா எனக்கு குணப்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுத்தது உண்மையா இருந்தா கருப்பசாமி காப்பாத்தி விடுறான். நீ கொடுத்தனா கனியை கொடுக்குறேன், இல்லைன்னா தூக்கி போட்டுறேன்டா. யாராவது அப்படி வாராகி குமரனை போய் பார்த்துட்டு வந்தியாடா?
எங்கள் ஊரில் இல்லை, வாராகி அம்மன் கோயிலுக்கு தான் நாங்கள்
ம். கோயிலுக்கு தான் ஐயா போவோம்.
உள்ளுக்கு குடிங்கக்கா.
போனோம். அதிகபட்சம் போனது கோயில்.
அறுத்து விடுமா,
முருகர் தான் எங்களுக்கு வந்துட்டு குலதெய்வத்துக்கு அப்புறம் இருந்தார். அவரையே வெறுக்கிற அளவுக்கு
பொறுமையா குடிமா.
எங்களுக்கு தெரிஞ்சு நாங்களுக்கு எந்த ஒரு இதுவும் தப்பு பண்ணதே கிடையாது. மனசாட்சி விரோதம் சரி, கடவுளுக்கு விரோதமாக சரி, எவ்வளோ கோயிலுக்கு வந்து அன்னதானத்துக்கும் அதுக்கும் பண்ணின்னு தான் இருக்கிறோம் இப்போ வரைக்கும்.
போய் கருப்பசாமி ஒரு 3 முறை சுத்திட்டு விடையாமா.